யார் இந்த வள்ளலார்? அவர் கூறும் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது என்ன என்பதை பற்றி பேச வந்துள்ள நான் ஆத்தூர் திரு சின்னசாமி ஐயா உதயபெரும் நடுநிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவி கா ஹரிவர்ஷினி. சொல்லும் பொருளும் சொல்லுகின்ற பாங்கும் சுவைப்பட அமைந்துள்ளதா என பல்லாற்றானும் பகுத்து ஆய்ந்து தேர்வு செய்ய காத்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் யார் பெறுவார் முதல் பரிசு என அறிய துடிக்கும் ஆவலோடு காத்திருக்கும் அனைவருக்கும் என் முத்தான வணக்கத்தை கொத்தாக தெரிவித்து என் தலைப்பிற்கு நுழைகிறேன். தாருங்கள் தம தாருங்கள் தங்கள் கவனங்களை. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மனிதர்களுக்கிடையே மதம் பிடிக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக, என்ன யானைக்கு தானே மதம் பிடிக்கும், மனிதர்களுக்குமா என்று உங்கள் மனம் கேட்பது எனக்கு புரிகிறது. மனிதர்களுக்கு சாதி மதம் என பேய் பிடிக்கும் கண்மூடி பழக்கங்களாக இருந்த சாதி மதம் என்ற பேய்களுக்கு சாட்டை அடி கொடுக்க வந்தவர்தான் வள்ளலார். முன்னேற்ற கழகங்களில் முன்னோடியாய் வந்தவர், துறவிகளில் புரட்சியாளர் என பெயரெடுத்தவர், புது நெறி கண்ட புலவர் அவர். கை வீசி நடந்தால் காற்று கூட வலிக்கும் என எண்ணியவர். ஆம், அவர்தான் வள்ளலார். உயிரிரக்கமே பேரின்ப வீட்டின் ஒரே திறவுகோல் என கூறியவர். காவி துறவிகளுக்கு மத்தியில் தனி ஒருவராய் வெள்ளுடை துறவியாய் வந்தவர். காரணம் கேட்டதற்கு கருணை எனும் கருவி கொண்டு ஆசையை வென்று விட்டதால் வெட்டு சின்னமான வெள்ளுடை அணிகிறேன் என பதிலளித்தார். அந்த வெள்ளுடை மகானின் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது என்ன, அதன் சாராம்சங்கள். பசி என்று வந்தோருக்கு புசிக்க கொடு, பசி என்று வந்தோருக்கு புசிக்க கொடு, சக மனிதனை நேசி, சக மனிதனை நேசி. முதலில் நீ மனிதனாய் இரு, முதலில் நீ மனிதனாய் இரு, பின்பு இறைவனை பற்றி யோசிக்கலாம், பின்பு இறைவனை பற்றி யோசிக்கலாம். இவற்றைக்கெல்லாம் உச்சகட்டமாக அவர் கூறியதுதான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்பது எத்தனை உண்மையானது. ஜோதி வடிவில் கடவுளை கண்டவர். அந்த கடவுளை அடையக்கூடிய முதல் பாதையின் ஒரே சாவியே ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்கிறார். அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் படி நடக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய வள்ளலாராக வேண்டாம். பசி என்றால் என்ன என்பதை உணர்ந்தாலே போதும். நாம் பசித்தோருக்கு புசிக்க கொடுத்து விட்டோம். பசி எப்போது வரும்? முதலில் நம் உடலை நாம் நேசித்தால் போதும், பசி வந்துவிடும். யார் சொன்னார்? நான் சொல்கிறேன். யார் ஒருவர் பசி வருவதற்கு முன்பாகவே சாப்பிடுகிறாரோ அவர் தன் உடலை நேசிக்காதவர். பசி எடுத்து உணவு உண்டால்தான் ஜீரணம் எளிதிலாகும். ஜீரண உறுப்புகள் நீண்ட நாள் தனது வேலையை செவ்வென செய்ய இயலும். அதைத்தானே நமது முன்னோர்கள் பசித்து புசி என்கிறார்கள். பசித்து புசிப்பதோடு அளவோடு அறிந்து புசிக்க வேண்டும். அது மட்டுமில்லாது உணவே மருந்து என்னும்படி புசிக்க வேண்டும். ஆனால் நம்மின் பெரும்பாலோர் மருந்தே உணவு என்றல்லவா மாற்றிவிட்டோம். நமது உடலை நேசிக்காததன் விளைவல்லவா அது. இதைத்தான் வள்ளுவ பெருந்தகை அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்ல தூய்க்கத்தவர பசித்து என்கிறார். எனவே நாம் பசி எடுத்து உணவு உண்டால்தான் பிறரின் பசி உணர்ந்து அவருக்கு கொடுக்க முடியும். இரண்டாவதாக திருவருட்பிரகாச வள்ளலார் கூறுவது சக மனிதனை நேசி. இதில் இவர் கூறுவது வெறும் மனிதனை மட்டுமல்ல, ஜோதி வடிவிலான கடவுளை சென்றடையும் வழிகளில் ஒன்று உயிரிரக்கம் என்கிறார். இது அவ்வளவு எளிதான ஒன்றா? இல்லவே இல்லை. ஏனென்றால் நாம் சிறு வயதிலிருந்தே விலங்குகளை கண்டால் கல்லால் எறிய வேண்டும் என்றும், பட்டாசு வெடிக்கும் போது விலங்குகளின் வாலில் பட்டாசு கட்டி வெடித்தால் நமக்கு மிக பெரும் சந்தோஷம் கிடைக்கும் என்றும், மரங்களை வெட்ட வெட்ட நமக்கு புது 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 பொலிவுடன் பொருட்கள் கிடைக்கும் என்றும் என்றல்லவா பழக்கப்படுத்தப்பட்டு விட்டோம். நம் சந்தோஷம் நமது சுயநலம் என்றல்லவா பழகிவிட்டோம். நமக்கு உயிரிழக்கம் என்பது எப்படி எளிதான ஒன்றாக இருக்கும்? இனிமேலாவது வள்ளலார் கூறிய உயிரிழக்கத்தை கடைபிடிப்போம். இல்லை, கடைபிடித்தே ஆக வேண்டும். ஏன இல்லை என்றால் அழிய போவது மரமல்ல, செடி அல்ல, விலங்குகள், பறவைகள் மட்டுமல்ல, நாமும் தான். நாம் இல்லையே அவைகள் இந்த உலகில் எந்த சிரமமின்றி நிம்மதியாக வாழ முடியும். ஆனால் அவைகளின்றி நம்மால் இந்த உலகில் ஒரு பொழுதும் ஒரு பொழுதேனும் இல்ல வாழவே முடியாது என்கிறார் வள்ளலார். மூன்றாவதாக, முதலில் நீ மனிதனாய் இரு, முதலில் நீ மனிதனாய் இரு, பின்பு இறைவனை பற்றி யோசிக்கலாம். இறைவனை அடையக்கூடிய அடுத்த வழி மனிதன் மனிதனாக வேண்டும் என்பதுதான். ஓர் உயிர் மற்ற எந்த உயிர் கஷ்டப்படும் போதும் எந்த பயனும் எதிர்பாராமல் உதவி செய்வது மனிதம் என்கிறார். மனிதம் என பெயர் எடுத்து விட்டோம், ஆனால் மனிதம் என்பதையே மறந்து விட்டோம். இந்த மூன்று பண்புகளையும் பெற்றவனே ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடித்தவனாவான். ஞானத்தில் கலந்தது அறிவருவி, கம்பன் பொழிந்த தமிழருவி, சொல்லில் எழுவது சுவையருவி, கல்லில் வருவது கலையருவி. தமிழ் அன்னையும் தமிழின் தொன்மையும் என் பேச்சில் இருக்கும் உண்மையையும் துணையாக கொண்டு வெற்றியோ தோல்வியோ எதுவரையும் கடமையை செய்வோம். பேச வாய்ப்பளித்து பேச விட்டு அணைவை அமைதி காத்த அத்தனை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்குவதே பழக்கம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.